அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் முருகானந்தம், பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையிலிருந்து. மிகுதியான் மிக்கவை செய்தாரை தாம் தம் தகுதியான் வென்றுவிடல். செருக்கினால் தமக்கு துன்பம் செய்தவரை நம்முடைய பொறுமையால் நாம் வெல்ல வேண்டும் என்கிறார் தெய்வப்புலவர். இந்த அற்புதமான திருக்குறளோடு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நமது பெஸ்ட் அகாடமி பட்டுக்கோட்டையில் நடைபெற்ற அறுநூற்றி இருபத்தி ஓராவது டெஸ்ட்டோட எக்ஸ்பிளனேஷன் வீடியோ பார்க்கலாம். சரிங்களா? இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதால எப்படி சொல்கிறது, இப்போ யூனிட் சிக்ஸு சரிங்களா, டிஎன்பிஎஸ்சியில், அப்புறம் TET paper one, paper two, M H C, S I, police exams சரிங்களா. டிஎன்பிஎஸ்சியில் ஏன்னா எக்கனாமிக்ஸில் கூட உங்களுக்கு எஜுகேஷன் இதெல்லாம் வந்து எக்கனாமிக்ஸில் கூட வரும் சரிங்களா, எழுத்தறிவு இந்த விஷயமெல்லாம். ஸோ மல்டி பர்பஸான ஒரு வீடியோ தான், மிகுந்த பயனை பயனை தரக்கூடியது. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். நான் ரெகுலராக வீடியோ அப் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன் நம்மளுடைய BEST IAS ACADEMY Pattukkottai அப்படிங்கிற யூடியூப் சேனலில். மேத்ஸ் வீடியோஸ் இருக்குது, ஜென்ரல் ஸ்டடீஸ் வீடியோஸ் இருக்குது, எந்தெந்த எக்ஸாம் எப்பப்போ நோட்டிஃபிகேஷன் ரிலீஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ நம்ம இது போன்ற தகவல்கள் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா நம்ம BEST IAS ACADEMY Pattukkottai அப்படிங்கிற யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுட்டிங்கன்னா நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் ஃப்ளாஷ் ஆகும். சரிங்களா? ஓகே, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இதில் ஒரு ஐம்பது வினாக்கள் இருக்கிறது. இந்த வீடியோவை நீங்கள் ஆடியோவாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஆடியோ மெட்டீரியலாக யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? இப்போ ஒரு பஸ்ஸில் போகும்பொழுது அல்லது ஏதாவது வீட்டு வேலை பார்க்கும்பொழுது இதை நீங்கள் ஆடியோவை ப்ளே பண்ணி விட்டிங்கன்னா ஸோ இதில் இருக்கக்கூடிய அந்த வாய்ஸ் ரெக்கார்டை வந்து அந்த வாய்ஸ் இருக்கு இல்லையா, இதை வந்து நீங்கள் ஆடியோ மெட்டீரியலாக கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஒவ்வொரு வினாவிற்கும் எது விடை அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிய வரும். ஓகே, இப்போ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இதில் வந்து கூற்றுகளை ஆய்க, இதுதான் கொஸ்டின். ராஜாராம் மோகன் ராயின் முயற்சியால் ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு சதி ஒழிப்பு சட்டம் இயற்றப்பட்டது. சரி. ஈஸ்வர சந்திர வித்யாசாகர் என்பவரின் முயற்சியால் இது ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தாறுக்கு தவறு. ஆன்சர் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு. அப்போ ரெண்டாவது பாயிண்ட் தவறு. பண்டைய இந்தியாவில் சிந்து சமவெளி நாகரிகத்தில் கடவுளை வணங்கியதற்கான ஆதாரங்கள் ஏதும் கிடைக்கவில்லை சரிங்களா அப்படின்னு சொல்கிறது தவறு. ஏன்னா அங்கே ஆதாரங்கள் கிடைச்சிருக்கு. சரிங்களா? ஓகே. ரிக்வேத காலத்தில் மனைவி நிலை போற்றுதலுக்குரியதாக இருந்தது, இது சரி. இதான் முன்வேத காலம்னு சொல்லுவோம், பழங்காலம். சரிங்களா? ஸோ இப்போ இதில் ஒன்றாவது பாயிண்ட்டும் நாலாவது பாயிண்ட்டும் சரி. சரிங்களா? இப்போ ஒன்று நாலு மட்டும் சரி வந்து ஆன்சர் டெல்லி. ஓகே. பின்வேத காலத்தில் சதி முறை பின்பற்றப்படவில்லை என்பது தவறு. பின்வேத காலத்தில் வந்து சதி முறை கடுமையாக பின்பற்றப்பட்டது. சரிங்களா? சதி என்பது உடன்கட்டை ஏறுதல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா?
அப்புறமேல இடைக்கால கட்டத்தில் ராஜஸ்தானில் உள்ள ராஜபுத்திரர்களிடையே ஜௌஹர் என்னும் வழக்கம் நடைமுறையில் இருந்தது. இது சரி. இடைக்கால கட்டத்தில் செல்வ செழிப்பாக வாழ்ந்த மக்களிடையே மட்டும் பலதார மணம் நிலவியது. இதுவும் சரி. முகலாய மன்னர் ஜஹாங்கீர் சதி முறையை ஒழிக்க முயன்றார். இது தவறு. சரிங்களா? அப்போ யார் முயன்றது அப்படின்னா அக்பர். அக்பர் தான் சதி ஒழிப்பதற்கு முயற்சி செய்தார். அப்போது ரெண்டு மூன்று மட்டும் சரி, இரண்டு மூன்று மட்டும் சரி. ஆன்சர் டெல்லி. இடைக்கால கட்டத்தில் ராஜபுத்திர தலைவர்கள் மற்றும் ஜமீன்தாரர்களின் மகள்கள் கீழ்கண்ட எந்த பாடத்தை கற்றனர்? இலக்கியம், அப்புறமேல தத்துவம். சரிங்களா? ஒன்று மூணு சரி. இலக்கியம், தத்துவம், ஒன்று மூணு மட்டும் சரி. அப்புறமேல பெண் கல்விக்காக கிறிஸ்தவ அமைப்புகள் ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு கல்கத்தாவின் முதன் முதலில் பெண் சிறார் சங்கத்தை அமைத்தன. இது தவறு. ஏன்னா ஆயிரத்தி எட்நூத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஆண்டு மட்டும் மாறி இருக்கு, அதனால அந்த பாயிண்ட் தவறு. சரிங்களா? கல்கத்தாவில் கல்விக் கழகத்தின் தலைவராக ஜேஇடி பெதுன் அப்படிங்கிற ஜேஇடி பெதுன் என்பவர் ஆயிரத்தி எட்நூத்தி நாற்பத்தி ஒன்பதாம் ஆண்டு பெதுன் பள்ளியை நிறுவினார். இவர் தான் கல்கத்தாவோட கல்விக் கழகத்தின் தலைவராக இருந்தார். நிறுவினது சரிதான். சரிங்களா? அப்போ ஆன்சர் வந்து என்ன? ரெண்டு மட்டும் சரி, ஒன்று தவறு. ஓகேவா? அடுத்தது பாருங்க, சார்லஸ் வுட் அறிக்கை. சரிங்களா? சார்லஸ் வுட் அறிக்கை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலு. ஓகேவா? அப்போ ஆவண்ணா ஃபஸ்ட்டு எங்கே இருக்குது? ஆவண்ணா ஃபஸ்ட்டு வந்து ஈலையும் மூணுலையுமே ஆனா ஈனா ஈஎன்னா. சரிங்களா? மூணுலையுமே இருக்குது. பார்ப்போம். ஹண்டர் கல்வி கமிஷன் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டு. ஹண்டர் கல்வி கமிஷன் எப்போ ஆவண்ணாவுக்கு அடுத்து ஈ, இந்த பாருங்கள் ஈ தானே, அப்போ இதுதான் ரெண்டு. அப்போ ஈ எங்கே இருக்குது? ஆவண்ணாவுக்கு அடுத்து ஈ வந்து டெல்லியில் தான் இருக்குது. சரிங்களா? ஓகேவா? ஆவண்ணாவுக்கு அடுத்து ஈனா டெல்லியிலையும் இருக்குது, ஆனாவிலையும் இருக்குது. சரிங்களா? அதுக்கடுத்து பாருங்கள், பெண்கள் பல்கலைக்கழகங்களில் சேர்ந்து படித்தல் வந்து ஆயிரத்தி எட்நூற்றி எண்பதுகளில் தான் நடந்துச்சு. அப்போது இது மூன்றாவது இடத்துல இஎன்னா இருக்கணும். அப்போ ஆன்சர் என்ன? ஏ தான் சரியான ஆன்சர். ஓகேவா? ஓகே. அடுத்து செவிலியர் மருத்துவ சேவை அமைப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினான்கு. ஓகே. அடுத்தது பாருங்கள், ஹண்டர் கல்விக்குழு கீழ்கண்ட எதனை பரிந்துரைத்தது? ஹண்டர் கல்விக்குழு சிறுமிகளுக்கான தொடக்க பள்ளியை பரிந்துரை செய்தது சரிதான். ஆசிரியர் பயிற்சி நிறுவனங்களை தொடங்க பரிந்துரை செய்தது சரிதான். சிறுமிகளுக்கு சிறப்பு உதவித்தொகை வழங்க பரிந்துரை செய்தது சரிதான். சிறுமிகளுக்கு பரிசுகளை வழங்க பரிந்துரை செய்தது. பெண் கல்விகள் பெண் கல்விக்காக ஆங்கிலேயர் ஆங்கிலேயருடைய தொடக்க காலகட்டத்தில் இந்த கமிஷன் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ரெண்டில் கொண்டு வரப்பட்டது. சரிங்களா? இந்த கமிஷன் தான் இந்த விஷயத்தெல்லாம் சொன்னிச்சு. ஸோ ஆல் ஆர் கரெக்ட். அப்போ ஒன் டூ த்ரீ ஃபோர் சரி. ஆன்சர் டெல்லி.
டி கே கார்வே என்பவர் பூனாவில் ஏராளமான பெண்கள் பள்ளியை எந்த ஆண்டு நிறுவினார்? எயிட்டீன் நைன்டி, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூறில் இது பண்ணுறாரு டி கே கார்வே பூனாவில். சரிங்களா? பூனா மீன்ஸ் மகாராஷ்டிரா, மும்பைக்கு அருகில், மும்பையில். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு இந்தியாவின் முதல் பல்கலைக்கழகம் பேராசிரியர், சரிங்களா, டி கே கார்வே என்பவர் தொடங்கினார் அப்படிங்கிறது தவறு. இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு என்பது தான் சரி. சரிங்களா? இந்த டிகே அப்படிங்கிறதுக்கு என்ன பொருள் அப்படின்னா தொண்டோ கேசவ், டிகே தொண்டோ கேசவ் கார்வே முழு நேம். அப்போ இந்த ஃபஸ்ட்டு பாயிண்ட் வந்து தவறு. அடுத்து இது தொடங்கப்பட்ட இடம் தானே அப்படின்னு சொல்லியிருக்கு. இது தொடங்கப்பட்ட இடம் வந்து மும்பை. இது தொடங்கப்பட்ட இடம் இது மும்பை அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அப்போ அதுவும் தவறு. அப்புறமேல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறாம் ஆண்டு லேடி ஹார்டிங்ஸ் மருத்துவக் கல்லூரி டெல்லியில் தொடங்கப்பட்டது. சரிங்களா? இது சரி. கல்வி அறிவின் மூலம் பெண்கள் விடுதலை பெற டி கே கார்வேயுடன் பண்டித ராமாபாய் உறுதுணையாக இருந்தார். இதுவும் சரி. அப்போ மூணு நாலும் சரி, மூணு நாலு மட்டும் சரி. சரிங்களா? ஓகே. இப்போ அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஓகே, பத்தொம்போதாம் நூற்றாண்டில் இந்திய சமுதாயத்தை பாதித்த பெண் சிசு கொலை முறைக்கு காரணம் என்ன அப்படின்னா, பொருளாதார சுமையை தவிர்ப்பது, குடும்ப பெருமை, பெண் குழந்தைக்கு பொருத்தமான வரனை கண்டுபிடிக்க முடியாது என்ற பயம். இந்த மூணுமே சரிதான். சரிங்களா? இந்த மூணுமே சரிதான். அப்போ ஒன்று இரண்டு மூன்று சரி. Answer C. கிழக்கு இந்திய கம்பெனி நிர்வாகம் பெண் சிசு கொலையை தடுக்க இயற்றிய சட்டங்களில் சரியானதை கண்டுபிடிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. கொஸ்டின் நம்பர் வந்து பத்து. இதில் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி அஞ்சு வங்காள ஒழுங்காற்று சட்டம் விதிமுறை வந்து டுவெண்ட்டி ஒன், இது சரி. ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டாம் ஆண்டின் ஒழுங்குமுறை சட்டம், இதுவும் சரி. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதாம் ஆண்டின் பெண் சிசு கொலை தடை சட்டம், இதுவும் சரி. அப்போ பத்துக்கு ஆன்சர் என்ன அப்படின்னா ஒன் டூ த்ரீ சரி. ஒன் டூ த்ரீ சரி. So answer A. Akbar குழந்தை திருமணத்தை தடுத்ததுடன் திருமணத்திற்கு முன் மணமகன் மற்றும் மணமகளின் ஒப்புதலை பெற்றோர்கள் கட்டாயமாக பெற வேண்டும் என்று உத்தரவிட்டார். அக்பர் வந்து ஒரு பெரிய ஹீரோவாக இருக்கார். சரிங்களா? அவர் தான் பல்வேறு முறைகளை ஒழிப்பதற்கு, சமூக சீர்கேடுகளை ஒழிப்பதற்கு பாடுபட்டார். அந்த வகையில் பாருங்கள், திருமணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கம்பல்சரி மாப்பிள்ளை அண்டு பெண் இவங்களுடைய விருப்பத்தை பெற்றோர்கள் கேட்டுக்கணும்னு சொன்னார். சரிதான். அவர் வந்து பெண்ணிற்கு திருமண வயதை வந்து பதினாலு அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி ஆணிற்கு திருமண வயதை பதினாறு. சரிங்களா? ஃபோர்டீன் ப்ளஸ் சிக்ஸ்டீன், ஏன் ஃபோர்டீன் சிக்ஸ்டீன் இவங்க ரெண்டு பேருக்கு மேரேஜ் பண்ணிக்கலாம்னு சொன்னார். சரிங்களா? அதாவது பெண்ணுக்கு பதினாலு, ஆணுக்கு பதினாறு. சரிங்களா? அப்போ ஒன்று ரெண்டு சரி. ஸோ ஆன்சர் என்ன? பாம்பே.
சரி, ஒன்று தவறுன்னு இருக்கீங்க. இப்போ ஒன்று ரெண்டு சரின்னா ஆன்சர் என்ன? டெல்லி. ஓகே, அடுத்தது பாருங்க கொஸ்டின் நம்பர் டுவெல். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் மத்திய சட்டப்பேரவையில் ராய் சாஹிப் ஹர்பிலா சாரதா குழந்தை திருமண மசோதா கொண்டு வரப்பட்டது. சரி. இச்சட்டம் குழந்தைகளுக்கான குறைந்தபட்ச திருமண வயது இருபத்தி ஒன்று எனவும் பெண்களுக்கான குறைந்தபட்ச திருமண வயது, சரிங்களா, இது சட்டம் ஆண்களுக்கான குறைந்தபட்ச திருமண வயது இருபத்தொன்று எனவும் பெண்களுக்கான குறைந்தபட்ச திருமண வயது பதினாறு எனவும் நிர்ணயம் செய்தது. இது தவறு. இது வந்து பதினெட்டு, ஆண்களுக்கு பதினெட்டு, பெண்களுக்கு பதினாலு. இதைத்தான் சரிங்களா, இதான் பண்ணுச்சு. ஸோ அது தவறாக இருக்குது. ரெண்டாவது பாயிண்ட்டு தவறு. பின்னர் இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு இந்து திருமண சட்டத்தின்படி ஆண்களுக்கான குறைந்தபட்ச திருமண வயது இருபத்தி ஐந்தாகவும் பெண்களுக்கான குறைந்தபட்ச திருமண வயது பதினெட்டாகவும் இருந்தது. இதில் இது இருபத்தி ஒன்று, சரிங்களா, அதனால் இருபத்தஞ்சுன்னு இருக்குது. ஸோ இதுவும் தவறு. அப்போ இந்த த்ரீ பாயிண்ட்ஸில் எந்த பாயிண்ட் சரி? ஒன்று மட்டும் சரி. அப்போ ஒன்று மட்டும் சரி. ஓகே, அடுத்து பாருங்க, ஆயிரத்தி நானூற்றி இருபதாம் ஆண்டு விஜயநகருக்கு நிக்கோலா கோண்டி வருகை தந்தார் வந்தார். இவர் வந்து ஒரு இத்தாலிய பயணி, கரெக்டு. நிக்கோலா கோண்டி அந்த பகுதியில் வாழ்ந்தவர்கள் தங்கள் விருப்பத்தின் பேரில் பல பெண்களை திருமணம் செய்து கொண்டனர் என்றும் பெண்கள் இறந்த தன் கணவருடன் எரிக்கப்பட்டனர் என்றும் சதி பற்றி குறிப்பிட்டுள்ளார் என்பதும் சரி. அப்போ ஒன்று ரெண்டு மூணுமே என்னங்க சரி. ஒன்று ரெண்டு மூணு சரி. ஓகேவா? அடுத்தது கோபாலகிருஷ்ண கோகலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐந்தாம் ஆண்டில் இந்திய ஊழியர் சங்கத்தை தொடங்கினார். சரி, ஊதிய ஊழியர் சங்கத்தை தொடங்கினார் நைன்டீன் நாட் ஃபைவ்ல. அது தொடக்க கல்வி, பெண் கல்வி மற்றும் ஒடுக்கப்பட்ட வகுப்பினரின் மேம்பாடு ஆகியவற்றில் சீர்திருத்தங்களை கொண்டு வந்தது. சரி. ஸோ ரெண்டுமே சரி. ஒன்று இரண்டு சரி, ஒன்று ரெண்டு சரி. Okay, answer C. Brahma Samajam ஆயிரத்தி எட்நூற்றி இருபத்தி எட்டு உங்களுக்கு தெரியும். ஆரிய சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஐந்து உங்களுக்கு தெரியும். பிரார்த்தனை சமாஜம் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி ஏழு, இது வந்து ஆத்மராம் பாண்டுரங், இது வந்து தயானந்த சரஸ்வதி, இது ராஜா ராம்மோகன் ராய், இந்திய மறுமலர்ச்சியின் தந்தை. சரி, இப்போது இந்த இந்த கொஷினுக்கு வந்து காலவரிசைப்படுத்துக. அப்போ காலவரிசைப்படுத்தணும்னா ஆரம்பத்தில் எது? ஃபஸ்ட்டு பிரம்ம சமாஜம் ஒன்று, அதுக்கப்புறம் பிரார்த்தனை சமாஜம் ஒன்றுக்கு அடுத்து மூணு வரணும். ஸோ ஒன்றுக்கு அடுத்து த்ரீ இந்த வந்திருக்கு டெல்லி. சரிங்களா? ஓகே. இந்தியாவில் முதன் முதலில் விதவைகளுக்கு கல்வி புகட்ட முயற்சி மேற்கொண்டவர் யார் என்றால் பண்டித ராமாபாய் தான். பண்டித ராமாபாய் சாரதா சதன் என்னும் அமைப்பை தொடங்கினார். சரி. சாரதா சதன் பம்பாயில் தொடங்கப்பட்டது. சரி. சாரதா சதன் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒம்போதில் தொடங்கப்பட்டது. சரி. பின்னர் அதன் தலைமையிடம் பூனாவுக்கு மாற்றப்பட்டது. எல்லாமே சரி. சரிங்களா? அனைத்தும் சரி. ஓகே, அனைத்தும் சரி. எங்கே இருக்குது? ஆன்சர் பாம்பேயில் இருக்குது.
அடுத்தது வங்காள ஒழுங்குமுறை சட்டம். வங்காள ஒழுங்குமுறை சட்டம் இது வந்து ஆயிரத்தி எட்நூற்றி நாலு. சரிங்களா? இதுதான் ஒன்று வரணும். ஒன்றுக்கு நேராக என்ன இருக்கணும்? ஈ இருக்கணும். ஈ எங்கே இருக்குது? ஈல இஎன்ஆவில் இருக்குது. அடுத்து உள்நாட்டு திருமண சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டு இஎன்ஆவில் இருக்குது. சரிங்களா? ஈக்கு அடுத்து இஎன்ஆ ரெண்டுலேயுமே வருது. அதுக்கடுத்து தேவதாசி ஒழிப்பு சட்டம். தேவதாசி ஒழிப்பு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆவண்ணா வரணும். ஆவண்ணா எங்கே வருது? டெல்லியில் தான் வருது. அப்போ இதான் ஆன்சர். இந்து விதவைகள் மறுமண சட்டம். இந்து விதவைகள் மறுமண சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தாறு, ஈஸ்வர சந்திர வித்யாசாகருடைய முயற்சியில். அடுத்தது சாணக்கியர் அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை தொகுத்த தட்சசீலம் பல்கலைக்கழகத்தை தொல்பொருள் ஆய்வு மூலம் கண்டுபிடித்தவர் யார் அப்படின்னா அலெக்சாண்டர் கன்னிங்காம். இது பழைய புத்தகத்தில் இருக்குது. நாலந்தா பல்கலைக்கழகம் சிறப்பாக செயல்பட்ட காலம் எதுனா ஐந்தாம் நூற்றாண்டு முதல் பன்னிரெண்டாம் நூற்றாண்டு வரை. மதரசா என்பது முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும், இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் மதரசா என்பது இடைநிலை பள்ளிகள், சரிதான். மக்தப் என்பது தொடக்கப்பள்ளி, சரிங்களா? அப்போ ஒன்றும் சரி, இரண்டும் சரி. அப்போ ஆன்சர் டெல்லி. டெல்லியில் முதன் முதலில் மதரசாவை நிறுவிய சுல்தான் யார் என்றால் இல்துமிஸ். பல தேர்வுகளில் கேட்கப்பட்டது. இடைக்காலத்தைச் சேர்ந்த அகோபில பீடம், அதாவது அகோபில மடம் திருவண்ணாமலையில் உள்ளது, தவறு. ஸ்ரீரங்கத்தில் உள்ளது. எங்கே இருக்குது? ஸ்ரீரங்கம், ஸ்ரீரங்கத்தில் இருக்கு. இதில் ஸ்ரீ ராமானுஜர் கல்விக்காக குறிப்பிடத்தக்க பங்களிப்பு வழங்கியுள்ளார். சரிங்களா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சரி, தவறு. ரெண்டாவது பாயிண்ட் மட்டும் சரி. இந்தியாவில் நவீன கல்வி முறையை தொடங்கிய முதல் ஐரோப்பியர் யார் அப்படின்னு சொன்னால் போர்ச்சுகீசியர்கள் தான். முக்கியமான கொஸ்டின்ஸ். ஆயிரத்தி எட்நூத்தி பன்னெண்டாம் ஆண்டு தரங்கம்பாடியில் இருபது இலவச பள்ளிகளை தொடங்கியவர் யாரு அப்படி சொன்னால் சிஎஸ் தான் அப்படின்னு ஒருத்தர். யாருங்க? முக்கியமான கொஸ்டின், சிஎஸ் தான் அப்படின்னு ஒருத்தர். ஓகேவா? ரைட். அடுத்தது பாருங்க, சார்ஜென்ட் கல்விக்குழு எந்த ஆண்டு அமைக்கப்பட்டது? சார்ஜென்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலில் சார்ஜென்ட் கல்விக்குழுன்னு ஒரு கல்விக்குழு அமைக்கப்பட்டது, நைன்டீன் ஃபார்ட்டி ஃபோர். அதாவது பெரியார் வந்து திராவிட, அதாவது நீதி கட்சியை திராவிடர் கழகம் என மாற்றியது. சரிங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நாலு. கோத்தாரி ஆணையத்தின் முக்கிய பரிந்துரைகள் எது? Ten plus two plus three கல்வி முறை, இது கரெக்டு. இடைநிலை கல்வியை தொழில் கல்வியாக்கல், இதுவும் சரி. பொதுப்பள்ளியை பொது பொது பள்ளி கல்வி முறையில் செயல்படும் பள்ளிகளில் ஐந்தாம் வகுப்பு வரை மாணவர்கள் தங்கள் தாய்மொழியில் கற்கலாம், இதுவும் சரி. ஆறிலேருந்து பதினாலு வயது வரை உள்ள குழந்தைகளுக்கு இலவச கட்டாய கல்வி, இதுவும் சரி. மத்திய அரசு தனது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் குறைந்தபட்சம் ஆறு விழுக்காட்டினையாவது கல்வித்துறையில் முதலீடு செய்ய வேண்டும் என்பதும் சரி. அப்போது ஒன்று ரெண்டு மூணு நாலு அனைத்தும் நாலு அஞ்சு சரி. அப்போ எங்கே இருக்குது ஆன்சர்? சி.
மாறி வரும் சூழலுக்கேற்ப பாடத்திட்டங்களை மாற்றியமைக்கும் நோக்கத்திற்காக அமைக்கப்பட்ட குழு எது அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் ஆசிரியர் கல்விக்காக டிபி சட்டோபாத்தியாயா குழு, இது சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறின் தேசிய கல்விக் கொள்கை ஆணையம், இதுவும் சரி. சரிங்களா? அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் அமைக்கப்பட்ட ஆச்சாரியா ராமமூர்த்தி மீளாய்வு குழு சரி. யஸ்பால் குழு நைன்டீன் நைன்டி த்ரீ சரி. டிஎஸ்ஆர் சுப்பிரமணியம் ஆணையம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு இதுவும் சரி. அப்போ இதில் எல்லாமே சரி. One two three four five சரி. பாம்பே ஆன்சர். ஹரப்பா நாகரிகம் மொஹஞ்சதாரோவை விட பழமையானது. காரணம், ஹரப்பாவிலும் மொஹஞ்சதாரோவிலும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மண்பாண்டங்களுக்கிடையான சிறிய அளவு வேறுபாடு இருப்பதை ஆராய்ச்சியாளர்கள் கண்டறிந்தார்கள். கூற்றும் சரி, காரணமும் சரி. கூற்றை காரணம் சரியாக விளக்குகிறது. சரிங்களா? சரியான விளக்கம். சிந்து சமவெளி நாகரிகம் பதிமூணு லட்சம் கிலோமீட்டர் பரப்பளவில் பரவியிருந்தது. சரி. சிந்து சமவெளி நாகரிகம் இரும்பு காலத்தை சார்ந்தது. தவறு. இது வெண்கல காலத்தை சார்ந்தது. வெண்கலம், வெண்கல காலம். சிந்து சமவெளி நாகரிகத்தின் காலம் மூவாயிரம் இல்லை, மூவாயிரத்தி முந்நூறு. கிமு மூவாயிரத்தி முந்நூறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரம். சரிங்களா? அப்போ இதுவும் தவறு, இதுவும் தவறு. சிந்து சமவெளி நாகரிகத்தின் புவி எல்லை தெற்காசியா, அது சரி. சரிங்களா? அப்போ ஆன்சரு ஒன்றும் நாலும் சரி. ஒன்றும் நாலும் மட்டும் சரி. சரிங்களா? ஓகே, அடுத்த கொஸ்டின் பாருங்கள். ஏஎஸ்ஐ ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தொன்னில் தொடங்கப்பட்டது, சரிதான். இதன் தலைமையகம் மும்பை, இது வந்து தவறு. இதன் தலைமையகம் புதுடெல்லி. சரிங்களா? புதுடெல்லி ஏஎஸ்ஐ. இது அலெக்சாண்டர் கன்னிங்காம் என்ற நில அளவையாளர் உதவியுடன் உருவாக்கப்பட்டது, சரி. ஏஎஸ்ஐ என்றால் ஆர்டிஃபிஷியல் சர்வே ஆஃப் இந்தியா என்பது தவறு. ஆக்சுவலாக ஏஎஸ்ஐ என்பது என்ன? ஏஎஸ்ஐ என்பது ஆர்டிஃபிஷியல் அப்படிங்கிற word archaeological survey of India. ஏஎஸ்ஐங்கிறது என்னது? ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியாங்கிறதா சரி. Artificial is wrong. அப்போ ஒன்றாவது பாயிண்ட்டும் மூணாவது பாயிண்ட்டும் சரி. ஒன்றும் மூணும் சரி. எங்கே இருக்குது ஆன்சர்? டெல்லி. அடுத்து பாருங்க, சிந்து சமவெளி நாகரிகத்தில் ஆறு பெரிய நகரங்கள் இருந்தன, இருந்துச்சு. இரநூறுக்கும் மேற்பட்ட கிராமங்கள் இருந்தன, இருந்தது. அப்போ ஒன்று ரெண்டு சரி. ஹரப்பா நாகரிகம் ஒரு நகர நாகரிகம் என்பதற்கான சான்று எது? சிறப்பான கட்டடக்கலை வேலைப்பாடு இருந்தது, சரி. இது பதிமூணு லட்சம் சதுர கிலோமீட்டர், அதாவது நகரமா கிராமமா அப்படிங்கிறது பரப்பளவை சார்ந்தது அல்ல. ஆனால் காண்டன்ட் சரி, ஆனால் மேற்கண்ட கொஷினுக்கான ஆன்சர் இது இல்லை. தரப்படுத்தப்பட்ட எடை அளவீடுகள் இது வந்து சரி. சரிங்களா? கரப்பா மக்கள் பெரும் வணிகர்களாக வணிகர்களாக இருக்கிறவங்க கிராமத்தில் இருக்கவங்களும் இருக்காங்க. அப்போ ஆன்சர் ஒன்று மூணு மட்டும் சரி. சரிங்களா? ஒன்று மூணு சரி. ஸோ அடுத்த கொஷின் பாருங்கள்.
ஹரப்பா நாகரிகம் ஆயிரத்தி தொள்ளாயிரமாவது ஆண்டில் சரியத் தொடங்கியது. சரிங்களா? இதுக்கு என்ன காரணம்னா காலநிலை மாற்றம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் சொல்கிறாங்க. காடுகள் அழித்தல், தொற்று நோய் தாக்குதல், அடிக்கடி ஏற்பட்ட வெள்ளப்பெரு வெள்ளப்பெருக்கு, இது எல்லாமே காரணம் தான் சொல்கிறாங்க. சரிங்களா? ஒன்று ரெண்டு மூணு நாலு சரி. அடுத்து சிந்து சமவெளி நாகரிகம் குறித்த பொதுவான உண்மை எது? உலகின் மிக பழமையான நாகரிகங்களில் ஒன்று சரி. உலகின் முதல் திட்டமிடப்பட்ட நகரங்கள் சரி. மேம்பட்ட சுகாதார மற்றும் வடிகால் அமைப்பு சரி. பழமையான நான்கு நாகரிகங்களில் பெரிய பரப்பளவு கொண்டது சரி. சரிங்களா? அப்போ முப்பத்தஞ்சுக்கு all are correct. One two three four சரி. சிந்து சமவெளி மக்களின் தொழில்களை கண்டுபிடிக்க வேளாண்மை செஞ்சாங்க, கைவினைப் பொருட்கள் செஞ்சாங்க, பானை வனைஞ்சாங்க, அணிகலன்கள் செஞ்சாங்க. All are correct. அப்போ ஒன் டூ த்ரீ ஃபோரு சரி. அப்புறமேல மண்பாண்டங்களை சிந்து சமவெளி மக்கள் சக்கரங்களை கொண்டு உருவாக்கினர் சரி. மண்பாண்டங்கள் கருப்பு வண்ணத்தில் செய்யப்பட்டன இல்லை, சிவப்பு வண்ணத்தில் செய்யப்பட்டன. மண்பாண்டங்கள் என்ன எண்ணத்தில்? சிவப்பு வண்ணத்தில் செய்யப்பட்டன. சிவப்பு மண்பாண்டத்தில் சிவப்பு வண்ணத்தில் அழகிய வேலைப்பாடுகள் செய்தனர். இது இல்லை, கருப்பு வண்ணத்தில் வேலைப்பாடுகள் செய்தனர். அப்போ அப்போ இதுவும் தவறு, இதுவும் தவறு. அங்கு கிடைத்த உடைந்த பானை துண்டுகளில் விலங்குகளின் உருவங்களும் வடிவியல் அமைப்புகளும் காணப்படுகின்றன. இது சரி. அப்போ ஒன்றாவது பாயிண்ட்டும் நாலாவது பாயிண்ட்டும் சரி. ஒன்றாவது பாயிண்ட்டும் நாலாவது பாயிண்ட்டும் சரி. கொஞ்சம் வெளியில் மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சு, கொஞ்சம் இரைச்சல் இருக்கலாம், தயவுசெய்து கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சிந்து சமவெளி மக்களின் வழிபாடு மற்றும் அவர்களின் மத நடைமுறைகள் பற்றி அறிய எந்த ஒரு ஆதாரமும் கிடைக்கவில்லை. சரிங்களா? ஓகே. அப்போ இது தவறு. அங்கு கிடைக்கப்பெற்ற சிந்து சமவெளி மக்கள் வழிபாடு மற்றும் அவர்களின் மத நடைமுறைகள் பற்றி எந்த ஒரு ஆயா ஆதாரமும் கிடைக்கவில்லை அப்படிங்கிறது சரி. ஆதாரம்லாம் கிடைக்கவில்லை, பட் ஒரு அசியூமில் தான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது அந்த பாயிண்ட்டு சரின்னு தான் சொல்கிறாங்க. சரிங்களா? அங்கே கிடைக்கப்பெற்ற பெண் சிலைகள் மூலம் சிந்து சமவெளி தாய் தெ தாய் தெய்வ வழிபாடு இருந்தது என, அதாவது அங்கு கிடைக்கப்பெற்ற பெண் சிலைகள் மூலம் சிந்து வெளி மக்களிடையே தாய் தெய்வ வழிபாடு இருந்திருக்கலாம் என தெரிகிறது. சரிங்களா? அதனால் இங்கே என்ன என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஒன்றும் சரி, ரெண்டும் சரி. சரிங்களா? அந்த ஆதாரமெல்லாம் பர்ஃபெக்டாக ஒன்றும் கிடைக்கல, இருந்திருக்கலாம். அங்கே பாருங்க, இதுவே அசியூம் பண்ணியிருக்காங்க. ஓகே, அடுத்து பாருங்கள். சிந்து வழி எழுத்துக்களை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மூணு வரை நம்மால் புரிந்து கொள்ள இயலவில்லை. தவறு. சிந்துவெளி எழுத்துக்கள் முதன் முதலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் நாலு அன்று முறையாக படித்து அறிந்து கொள்ளப்பட்டது. இதுவும் தவறு. ரெண்டுமே சரி. இது வரைக்கும் யாருமே படித்து தெரிஞ்சுக்க முடியலை. சரிங்களா? அப்போ ஒன்று ரெண்டு தவறு. அடுத்தது சிந்து சமவெளி மக்கள் பருத்தி ஆடைகள் பற்றி எதுவும் அறிந்திருக்கவில்லை. தவறு. அவங்க படி பருத்தி ஆடைகள் அணிந்தனர். சிந்து சமவெளி மக்கள் கம்பளி ஆடைகளை பயன்படுத்தினர். சரி. சிந்து சமவெளி மக்கள் அமைதியாக வாழ்ந்தனர், ஏனெனில் அவர்களிடம் படை இருந்ததற்கான எந்த ஆதாரமும் இல்லை. சரி. சிந்து சமவெளி மக்களா மக்களில் பெண்கள் மட்டும் ஆபரணங்களை விரும்பி அணிந்தனர். தவறு. ஆண்களும் அணிந்தனர். அப்போ ஆன்சரு ரெண்டு மூணு சரி. ஸோ ரெண்டு மூணு சரி.
பாகிஸ்தான் நாட்டில் உள்ள கேவிடி வளாகம் என்பது எதனை குறிக்கிறது? கே என்பது கே என்பது கொற்கை, வி என்பது வஞ்சி, தொண்டி. சரிங்களா? ஸோ ஆன்சர் என்ன? நாற்பத்தி ஒன்றுக்கு பாம்பே. ஓகே. அடுத்தது வெசாரா கட்டடக்கலை பாணி யாருடைய ஆட்சி காலத்தில் வளர்க்கப்பட்டதுன்னா சாளுக்கியர்கள். இது ஒரு முக்கியமான கொஸ்டின், நிறைய தேர்வுகளில் கேட்டாங்க. இரண்டாம் நரசிம்மவர்மன் ராஜசிம்மன் எனவும் அழைக்கப்பட்டான். சரிங்களா? அப்போ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இவர் அவர் தான் அழைக்கப்பட்டார். சரி. காஞ்சிபுரத்தில் உள்ள கைலாசநாதர் கோயில் கட்டுமான கோயில் கலைப்பாணிக்கு சிறந்த எடுத்துக்காட்டு ஆகும். இதுவும் சரி. இந்த வகையான கோவில்கள் கடினமான கருங்கற்கள் இல்லை, தவறு. சரிங்களா? மிருதுவான மணற்கற்களால் கட்டப்பட்டது. இது வந்து தவறு. ஏன்னா மிருதுவான மணற்கற்கள், மிருதுவான மிருதுவான மணற்கற்களால் கட்டப்பட்டதுன்றாங்க. ஓகேவா? கைலாசநாதர் கோவில் ராஜசிம்மேஸ்வரம் என்று அழைக்கப்படுகிறது. சரி. அப்போ இதில் எதெல்லாம் சரி? ஒன்று ரெண்டு நாலு சரி, மூணு மட்டும் தவறு. இதில் தவறு தான் கேட்டிருக்காங்க, அப்போ மூணு மட்டும் தவறு. தண்டின் ஒரு தமிழ் புலவர் ஆவார். தண்டின் கவிதை கண்ணாடி என்று பொருள்படும் காவிய தர்சனம் என்னும் நூலை எழுதினார். இவர் வந்து தமிழ் புலவர் அல்ல, இவர் சமஸ்கிருத புலவர். சமஸ்கிருத புலவர். அப்போ இது தவறு, இது சரி. சரிங்களா? அவர் வந்து கவிதை கண்ணாடி என்று பொருள்படும் காவிய தர்சனம் என்னும் நூலை எழுதினார். தண்டின் இரண்டாம் நரசிம்மவர்மன் அவையை அலங்கரித்தார் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரிங்களா? இரண்டாம் நரசிம்மவர்மன் இது வந்து ஆக்சுவலாக தவறு. ஏன்னா இவர் வந்து முதல் நரசிம்மவர்மனுடைய அவையத்தான் அலங்கரிச்சிருக்காரு. ஸோ இந்த பாயிண்ட் தவறு. தண்டின் தசகுமார சரிதம் என்னும் நூலை எழுதினார். அப்போது இதில் பாயிண்ட் ரெண்டு மற்றும் நாலு சரி, ரெண்டு மற்றும் நாலு சரி. முதலாம் மகேந்திரவர்மனின் காலத்தில் வாழ்ந்த ருத்ராச்சாரியார் எந்த கலையில் வல்லவர்? எந்த கலையில் வல்லவர்? இசைக்கலையில் வல்லவர். சரிங்களா? அவர் வாழ்ந்த காலம் பாருங்க சார், யாருடைய அவையில் இருந்திருக்காரு? முதலாம் மகேந்திரவர்மன் அவையில் ருத்ராச்சாரியார். எப்பொழுது வரை கல்வி மாநில பட்டியலில் இருந்தது? டிசம்பர் நைன்டீன் செவன்டி சிக்ஸ். நான் அதாவது ஃபார்ட்டி செகண்ட் அமெண்ட்மெண்ட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு December nineteen seventy seventy six. நாற்பத்தி ரெண்டாவது சட்ட திருத்தத்தின்படி தான் கல்வி வந்து மாநில பட்டியலில் மாநில பட்டியலிருந்து பொது பட்டியல் பட்டியலுக்கு மாறுனுச்சு. இந்தியாவில் புதிய கல்விக் கொள்கை எந்த ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்டது? நைன்டீன் எயிட்டி சிக்ஸ் புதிய கல்விக் கொள்கை.
பாறை குடைவரை கோவில்கள் பாறை குடைவரை கோவில்கள் மகேந்திரவர்மன் பாணி. ஒற்றைக்கல் ரதங்கள், சரிங்களா? ஒற்றை இது வந்து சரி. ஒற்றைக்கல் ரதங்களும் சிற்ப மண்டபங்களும் மாமல்லன் பாணி. கட்டுமான கோவில்கள் ராஜசிம்மன் பாணி, நந்திவர்மன் பாணி. மூணுமே சரி. அப்போது எங்கே இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு சரி. முதலாம் மகேந்திரவர்மனின் பட்டப்பெயர்கள் சங்கீர்ண ஜதி சரி, மத்த விலாசன், குணபாரன், சித்திரக்கார புலி, விசித்திர சித்தன், சமக்கு விசி, சமக்கு விசி இதுதான், அல்லது சிவி அப்படிங்கிறதா சமக்கு சிவி அப்படிங்கிறது ஷார்ட்கட். சமக்கு சங்கீர்ண ஜதி, மத்த விலாசன், குணபாரன், சிவி, சித்திரக்கார புலி, விசித்திர சித்தன். ஓகேவா? அதில் எல்லாமே சரி. One two three four five all are correct. தொடக்க கால பல்லவ அரசர்கள் யாருக்கு கீழ் சிற்றரசர்களாக இருந்தனர் என்றால் சாதவாகனர்கள். ஓகேவா? ஓகே, வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. Thanks to all.